நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் மிகவும் மகிழ்ச்சியான நாளாக அமைய எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய விஷயம், கடைகளில் வியாபாரம் செழிக்க வாஸ்துப்படி நம்ம எவ்வாறு அமைக்க வேண்டும். நம்ம இதற்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா வீடுகளின் அமைப்புகள் நம்ம பார்த்துட்டு இருந்தோம். இப்போ வந்து கடையை வந்து எப்படி இருக்கும் இருக்கணும் அப்படின்ற விஷயங்கள் வந்து நம்ம பார்க்கலாம். இதில் வந்து இன்னைக்கு வந்து கிழக்கு பார்த்த கடை, அதை வந்து நம்ம எவ்வாறு அமைக்க வேண்டும். நாளைக்கு வந்து மேற் மேற்கு, அதற்கு அடுத்த நாள் தே வடக்கு, தெற்கு, இந்த மாதிரி நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கப்புறம் வந்து கார்னரில் இருக்கிற கடைகளுடைய அமைப்புகள், அதை வந்து நம்ம எவ்வாறு அமைக்க வேண்டும். அதில் வந்து தவறான தெருக்கூத்து, தெருத்தாக்கம் உள்ள கடைகள், இது எல்லாமே நம்ம பார்க்கலாம். நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு சில கடை மட்டும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல வியாபாரம் இருக்கும். ஆனால் வேறு கடை வந்து பார்த்திங்கன்னா சரியாக வியாபாரம் இருக்காது. இதற்கு என்ன காரணம்? வாஸ்து தான் காரணம். இது எப்படி நீங்கள் சொல்கிறீங்க? அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கடைன்றது ஒரு பத்துக்கு பத்து ஒரு இடம் இருக்கும், அதில் எப்படி நம்ம வாஸ்து பார்க்குறது அப்படின்னா, நான் ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு ஆட்டம் கான்செப்ட். அதுக்கு பத்துக்கு பத்தாக இருந்தாலும் சரி, இல்லை ஐந்துக்கு ஐந்து இருந்தாலும் சரி, சின்ன ஒரு சின்ன குட்டி கடையெல்லாம் நான் பார்த்துருக்கேன், நல்ல வியாபாரம் இருக்கும். அதில் ஒரு சில அமைப்புகள், அதாவது வந்து அந்த எடை அமைப்பு, அப்புறம் அந்த கல்லாப்பெட்டி பணப்பெட்டி வந்து எப்படி வைக்கிறது, ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் வாஸ்துல வந்து குறிப்புகள் இருக்குது. நீங்கள் இந்த மாதிரி செஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்கள் கடை வந்து பிரம்மாண்டமாக இருக்கும். நம்ம அதை வந்து ஒரு டிராயிங்கில் பார்க்கலாம். கிழக்கு பார்த்த மனை கடை சாரி எவ்வாறு நம்ம அமைக்க வேண்டும், அந்த விஷயங்கள் நம்ம வந்து டிராயிங்குள்ளே போகலாம். இப்போ இன்றைக்கி நம்ம கிழக்கு பார்த்த கடை அமைப்பு பார்க்கலாம். முதல்ல டைரக்ஷன் பார்த்துடலாம். வடக்கு, தெற்கு, கிழக்கு, மேற்கு. இப்போ உதாரணத்திற்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கடை வந்து பார்த்தீங்கன்னா பதினைந்துக்கு ப பத்து இருக்குது அளவுன்னு வச்சுக்கோங்க. வடக்கு பக்கம் பதினைந்து அடி, தெற்கு பக்கம் பதினைந்து அடி, கிழக்கு மேற்கு வந்து பத்து அடி. இந்த கடைக்கு வந்து கிழக்கு புறமாக ரோடு இருக்குது. இன்றைக்கி ஆறு விஷயங்கள் பார்க்கலாங்க கடையில் வந்து எந்த மாதிரி அமைப்புகள் இருக்குன்ட்டு அப்படின்றது. முதல் விஷயம், கடைக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா எடை அமைப்பு வந்து எவ்வாறு வைக்க வேண்டும். ரெண்டாவது விஷயம், கடைக்கு வந்து சட்டர் இல்லை டோர் அது வந்து எவ்வாறு இருக்க வேண்டும். மூன்றாவது விஷயம், தெருக்கூத்து தெருப்பார்வை. நான்காவது பணப்பெட்டி, அந்த கல்லாப்பெட்டின்னு சொல்லுவாங்க, அது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம், எந்த இடத்துல வைக்கணும். ஐந்தாவது விஷயம், இந்த கடைக்கு வந்து மேலே ஏறி வரக்கூடிய படிகள் எந்த இடத்துல வைக்கணும். ஆறாவது விஷயம், உதாரணத்திற்கு உங்கள் கடைக்குள்ளே வந்து ஷோகேஸ் இருந்ததுன்னா அதை எவ்வாறு அமைக்க வேண்டும். எடை அமைப்பு, கடைக்குள்ளே வந்து ரொ எடை அமைப்பு வந்து ரொம்ப முக்கியம். இப்போ உதாரணத்திற்கு வந்து மளிகை கடைன்னு வச்சுக்கோங்க. மளிகை கடைனா என்ன பண்ணணும்?
ரொம்ப வெயிட்டான பொருட்கள், இந்த அரிசி இந்த மாதிரி பொருட்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அரிசி தானியங்கள் இந்த மாதிரி பொருட்கள்லாம் தென்மேற்கில் நீங்கள் வைக்கலாம். அதாவது வந்து தென்மேற்கில் அதிக எடை, அதை விட கொஞ்சம் குறைவாக வந்து தென்கிழக்கு, வடமேற்கு, வடகிழக்கில் வந்து ரொம்ப லைட் வெயிட்டாக இருக்கிற இந்த சிப்ஸு இந்த மாதிரி ஐட்டங்கள் வந்து வைப்பது மிகவும் நல்லது. எடை வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் அரிசி மூட்டையெல்லாம் கொண்டு வந்து வடகிழக்கில் நீங்கள் வைத்து வை வச்சிட்டிங்கன்னா உங்கள் கடையில் வந்து வியாபாரம் வந்து அவ்வளோவா நல்லா இருக்காது. இது ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த விஷயங்கள் நீங்கள் கடைபிடித்து பாருங்கள். உங்கள் கடையில் நல்ல மாற்றங்கள் இருக்கும், நல்ல வியாபாரம் இருக்கும், வர கஸ்டமர் வந்து ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக போவாங்க. ரெண்டாவது விஷயம் ஷட்டர். இப்போ உதாரணத்திற்கு வந்து இது கிழக்கு பார்த்த ச கடை, அது வந்து நம்ம உச்ச பகுதியில் வைக்கணும். கிழக்கு என்றால் நம்ம சொல்லியிருக்கோம் வடக்கை ஒட்டின மாதிரி இருக்கணும். ஸோ இந்த மாதிரி தான் ஷட்டர் இருக்கணும், வடக்கை ஒட்டின மாதிரி இருக்கணும். தெற்கு பக்கம் வந்து அதிக இடம் இருக்கணும். கடையில் வந்து நம்ம பார்த்தீங்கன்னா கிழக்கு வடக்கு ஓப்பன் இருக்கிற மாதிரி ஜன்னல்லாம் வைக்க முடியாது. ஏன்னா கமர்ஷியல் ஷாப்பு ப்ராக்டிக்கலாக வந்து பாசிபிள் இல்லை. ஏன்னா ஒரு ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலில் வந்து நாங்களும் ரெண்டு கடை கட்டினோம் சோம்பட்டியில், தருமபுரி மாவட்டம். அது ஜன்னல் வச்சோம், பட் அது வந்து நம்ம எங்களால் டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் வந்து ஓப்பன் பண்ணி வைக்க முடியல. ஏன்னா கமர்ஷியல் ஷாப்புன்றதுனால அது நீங்கள் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அதுக்கு வைக்கிற ஷட்டரோ இல்லை டோரு வந்து பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ் சைடு வைத்துக்கோங்க, ரொம்ப நல்ல விஷயங்களை கொடுக்கும். மூன்றாவது தெருக்கூத்து. நல்ல தெருக்கூத்து இருக்கிற கடைகள் வந்து பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமாக நல்ல ஒரு வியாபாரம் இருக்கிற கடைகள், நல்ல மணி ஃப்ளோ இருக்கும். அந்த தெருக்கூத்துன்ற விஷயங்கள் வந்து நம்ம கடைக்கு வந்து நம்ம பார்க்கலாம், இன்னொரு பதிவில் நம்ம பார்க்கலாம். நல்ல தெருக்கூத்து இருந்ததுன்னா ரொம்ப ரொம்ப பிரம்மாண்டமாக சேல்ஸ் ஆகும். நான்காவது வந்து பணப்பெட்டி. அதை வந்து நம்ம எங்கே கல்லாப்பெட்டின்னு சொல்லுவாங்க, அதை வந்து எங்கே வைக்கணும்னா தென்மேற்கு பகுதியில் மட்டும்தாங்க வைக்கணும். அதுவும் வந்து குறிப்பாக இங்கே உட்கார்றவங்க வந்து பார்த்தீங்கன்னா கிழக்கு பார்த்து உட்காருவது மிகவும் சால சிறந்தது. அப்படி இல்லைன்னா வடக்கு. முதல் ப்ரிஃபரன்ஸ் வந்து கிழக்கு தான். அப்படி கிழக்கு புறமாக வைக்க முடியல அப்படின்னா வடக்கு புறமாக உட்கா உட்காரலாம். இந்த ரெண்டு விஷயங்கள்லாம் வேறு எந்த இடத்துலையுமே வந்து பார்த்தீங்கன்னா கல்லாப்பெட்டியோ அங்கே உட்காந்து வந்து நம்ம பணம் வாங்கி போடுறதோ இருக்கக்கூடாது. இது ரொம்ப முக்கியமான விஷயம், இதை பார்த்துக்கோங்க. நீங்கள் வடமேற்கெல்லாம் வச்சுட்டிங்கன்னா அது என்ன ஆகும்னா நீங்கள் வரக்கூடிய பணங்கள் எல்லாமே தேவையில்லாமல் விரயமாகும். இதுக்கு அடுத்த விஷயம் படி. இப்போ உதாரணத்திற்கு வந்து பார்த்தீங்கன்னா இது கடைனா படிக்கட்டு ஏறி வருவாங்க இல்லையா? இப்போ வட கிழக்கு போகிறோன்னா வடகிழக்கில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மூணு ரெண்டு படி மூணு படி போட்டு மேலே ஏறி வருவாங்க கடைக்கு. அது வந்து வடகிழக்கில் இருக்கணும், இது பார்த்துக்கோங்க. ஷோகேஸ்.
ஆறாவது விஷயம் வந்து ஷோகேஸ். இப்போ சப்போஸ் வந்து நீங்கள் சோகே ஷோகேஸ் அடிக்கிறீங்க அப்படின்னா இந்த வடகிழக்கை தவிர மற்ற பகுதிகளில் வந்து நீங்கள் பண்ணிக்கோங்க. மு முடிஞ்சால் கிழக்கு புறமும் தேவையில்லை, வடக்கில் தேவையில்லை, தெற்கு மேற்கு வந்து செய்யலாம். இந்த விஷயங்கள் நீங்கள் கடைபிடித்தீங்கன்னா ஏழா ஏழாவது விஷயம் வந்து ரொம்ப தரமான பொருட்களை வந்து வீங்க, மக்களுக்கு வந்து பாதிப்பு ஏற்படக்கூடிய பொருட்களை வந்து விற்காதீங்க. இந்த ஏழு விஷயங்கள் நீங்கள் உங்கள் கடையில் வந்து கடைபிடித்தீங்கன்னா கண்டிப்பாக வியாபாரம் செழிக்கும். ரொம்ப ஒரு நல்ல ஒரு மணி ஃப்ளோ இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு தான் பாருங்கள். நமது வராகி வாஸ்துவின்படி மிக பிரம்மாண்டமான வியாபாரம் இருக்கும். மிக்க நன்றி. நாளை மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். மிக்க நன்றி. வாழ்க வளமுடன், வளர்க விவசாயம். எல்லோரும் எல்லா புகழும் பெற்று வளமுடன் வாழ வாழ்த்துகின்றேன். நன்றி, நன்றி, நன்றி.